21ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல ஒரு கூட்டம் பவுலை பார்த்து சொல்லுகிறது, நீ உனக்கு இது நேரிடக்கூடாது, உனக்கு இதெல்லாம் சம்பவிக்க கூடாது. அவர் எருசலேமில் பாடுபடுறதை பத்தி அங்க இருக்கு. எருசலேமில் பாடுபடுறதை பத்தி இருந்த உடனே பவுலை பார்த்து அவங்க சொல்றாங்க, இவைகள் நாங்கள் கேட்டபோது எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று நாங்களும் அவ்விடத்தாரும் அவனை வேண்டிக் கொண்டோம். இப்ப பவுல் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைந்து போக பண்ணுகிறீர்கள்? எருசலேமில் நான் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்றான். கவனிச்சு பாருங்க. இப்ப பவுல் கிட்ட இவங்க காட்டின இந்த மக்கள் தண்ணீர், இந்த தண்ணீர் தேவன் மேல இருக்கிற அன்பை அவிக்க மாட்டாது, அதை எனக்கு அணைக்காது, அது ஒண்ணுமே பண்ணாதுன்னு உன்னத பாட்டு சொல்லுது. அதுக்கு உதாரணம் தான் இங்க இருக்கு. இப்ப இவங்க வந்து எப்படி இவங்ககிட்ட அன்பு செலுத்துறாங்க? பவுலை பிடிச்சி திட்டுறாங்களா? என்னையா பைத்தியக்கார மாதிரி பேசுற அப்படியா சொல்றாங்க? இல்ல, அவன் சொல்றான், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைந்து போக பண்ணுகிறீர்கள்? இந்த நேசம் இருக்க, நீங்க என் மேல ஒரு பாசம் வச்சிருக்கிறீங்கல்ல, இந்த பாசம் என்ன செய்து என்ன தேவ சித்தத்தை விட்டு வழிவிலக பண்ணுகிற அளவுக்கு உடைந்து போக பண்ணுகிறது. பல நேரங்களிலே இதுதான் நடக்கும், பல நேரங்களில் இதுதான் நடக்கும். இந்த தேவ சித்தம் இருக்கு பாருங்க, அதை செய்யறதுக்கு தடை எதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடனே பிசாசுன்னு சொல்லுவோம். பிசாசு காரணம் தான். ஆனா அவன் என்ன செய்வானா, அவன் வந்து நேரடியா உங்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்காது. இன்னொரு வகை இருக்குது, பரிசுத்தவான்களுடைய அந்த அன்பு, இதுவே தேவ சித்தத்துக்கு தடையாக மாறும். பல நேரங்கள்ல நான் பார்த்திருக்கிறேன், ஊழியர்கள் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறாங்க. ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கும்போது இப்போ கூட எனக்கு ஒரு மெயில் வந்திருக்குது, அவர் பதில் கேட்டிருக்கிறாரு. நான் இந்த வழியாக அவருக்கு பதில் நான் சொல்றேன். அந்த மெயில் அவர் என்ன கேட்டிருக்கிறாரு, நான் ஊழியத்துக்கு ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார், நான் ஒப்பு கொடுத்து விட்டேன், பைபிள் காலேஜும் படிச்சுட்டேன். ஆனா இப்போ ஊழியத்துக்கு புறப்படும் போற இப்போ எங்க வீட்டில் இருக்கிறவங்க என்ன போக வேண்டாம், வீட்டில் இருக்கிற சில கடமைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீ போ அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்போ நான் என்ன செய்யணும் பிரதர்? இது என்ன கொஸ்டின்னு எனக்கு தெரியல. உன்னை அழைத்தது கர்த்தர், அழைத்தது உன்னதமான ஊழியத்திற்கு. இந்த 700 கோடி மக்கள்ல உங்களை ஆண்டவர் தன்னுடைய ஹெவன்லி கவர்மெண்ட்டுக்கு ஒர்க் பண்ணும்படி செலக்ட் பண்ணி இருக்கிறாரு. இப்போ பவுலுக்கு நேர்ந்த அதே விஷயம் தான் உங்கள் வீட்டிலையும் நடக்குது. இது நிறைய பேர் வீட்டில் நடக்குது. நிறைய பேருக்கு தேவனுக்கு ஊழியம் பண்ணணும்னு ஆசை இருக்குது, தேவ சித்தத்தை செய்யணும்னு ஆசை இருக்குது, தேவன் என்ன சொல்றாரோ அதை செய்யணும்னு ஆசை இருக்கு. அந்த நேரத்துல வந்து ஒரு அழுகை ஒண்ணு வரும். அந்த அழுகை யாருது வேணாலும் இருக்கும். என்ன எப்படி இருக்கும்? மனைவியினுடைய அழுகையாகவும் இருக்கலாம், தாய் தகப்பனுடைய அழுகையாகவும் இருக்கலாம், கூட பிறந்தவங்களுடைய அழுகையாகவும் இருக்கலாம். ஐயோ நீங்க இப்படி போனா நாளைக்கு உங்க நிலைமை என்ன ஆகும், நீங்க மிஷினரியா காட்டுக்கு போறேன்றீங்களே. யோசித்து பாருங்க. இராணுவத்துக்கு ஒருத்தன் போகும்போது தாய் அழுதாலும் அந்த குடும்பம், இந்த நாட்டுக்கு நீ சேவை செய்ய போறப்பா, தைரியமா போ, உன் உயிர் போனாலும் இந்த நாட்டுக்கு போச்சுன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி ஒரு தியாகத்தோட ஒரு மகனை ராணுவ வீரனாக அனுப்பக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு தேவனுக்கு ஒரு நல்ல போர் சேவகனாக அனுப்புறதுக்கு ஏன் இன்னைக்கு பயம்? ஒரு இந்திய மண்ணிலே அவருடைய ரத்தம் விதைக்கப்படுகிறது. ஆனால் நம்முடைய ரத்தமோ பரலோகத்துக்கென்று, தேவனுக்கென்று போகிறது. அப்படி இருக்கும்போது நிறைய பேருடைய ஊழியத்துல பாக்குற, வாழ்க்கையில பாக்குற இந்த தேவ சித்தத்தை செய்யறது பாசிட்டிவா, உனக்கு கொடுக்கப்பட்டதை பாசிட்டிவா, நெகட்டிவா கிடையாது. உன் நீ போகக்கூடாது அப்படி, அது வேற, அது இன்னொன்னு இருக்கு, இது வேற. இது அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுது இதெல்லாம் நடக்கக்கூடாது, வேணாம், நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராது, இப்படி போயிட்டா நாளைக்கு 2 தங்கச்சி இருக்குது, யார் கல்யாணம் பண்ணி கொடுப்பா, நாளைக்கு அப்பா அம்மாவுக்கு என்ன நடக்கும், இப்படி இருக்கிற 1 லட்ச ரூபா சம்பளத்தை விட்டுட்டு 3000 ரூபாய்க்கு ஒரு மிஷினரி பணித்தளத்துக்கு போறேங்கிறிய, நாளைக்கு 2 பிள்ளைங்க உனக்கு இருக்குதா, நீ என்ன செய்வ? இந்த எதிர்காலத்தின் பயத்தை போட்டு பாசிட்டிவா. அதான் பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? என்னை பிரிக்க முடியாது இந்த உலகத்தின் நேசம். அவன் சொல்றான், அழுது என்ன நீங்க உடஞ்சு போக பண்றீங்களா? யார் என்ன அழுதாலும் சரி, அந்த இடத்துல தேவ சித்தத்தை நான் செஞ்சே ஆவேன். அது என்ன வேணா இருக்கட்டும், சொன்னது கர்த்தர், நான் செய்வேன். ஏன் நான் அதை செய்யறேன்னா, அவர் மேல கொண்ட நேசம் அப்படிப்பட்டது. இப்ப யோசிச்சு பாருங்களேன், பிதா குமாரனை அனுப்புகிறார். ஒரு பேச்சு பேசாம குமாரன் கீழே வருகிறார். வரும்போது வசனம் சொல்லுது, அவர் தனக்கு முன்பாக வைக்கப்பட்ட சந்தோஷத்தின் நிமித்தம் இந்த பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டாராம். பிதா கூப்பிட்டு சொல்றாரு, போப்பா போய் அடி வாங்கு, போய் உதவாங்கு, உன் தாடி மயிரை பிடிச்சி இழுப்பாங்க, உன் முகத்தில் துப்புவாங்க, உன்னை கொஞ்சம் கெட்ட வார்த்தைகள்லாம் பேசுவாங்க, 1 குறைய 40 முதுக பதம் பார்த்துருவாங்க, உன்னால ஒரு பாரமான சிலுவையை ஏற்றுவாங்க, நான் உன்னை ரொம்ப செல்லமா வளர்த்துட்டேன், நீ போ அப்படின்னு ஒன்று. இந்த வார்த்தையை இயேசு ஒரு வேளை கேட்டிருந்தா, ஏன்பா இதுக்கு தானாப்பா நான், இதுக்கு தான் என்னை வளர்த்தீங்களா அப்படின்னு கேட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? அதெல்லாம் போக முடியாதுப்பா, நான் பரலோகத்தை விட்டு போக மாட்டேன்னு சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஆனால் அவர் என்ன செய்யறார் தெரியுமா? அப்பா இதை எல்லாத்தையும் நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன். ஏன் தெரியுமா? இப்படி நான் ஏற்றுக்கிட்டா என் தம்பி தங்கைங்க விடுதலை ஆவாங்க, நான் இதை ஏற்றுக்கிட்டா என் பிள்ளைகள் விடுதலை ஆவாங்க. இத்தனை பேருடைய சந்தோஷ நிமித்தம் நான் ஒருத்தன் பாடு செய்யறதுக்கு தயாராக இருக்கிறேன். யோசிச்சு பாருங்க, நீ ஒருத்தன் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வரும்போது, ஒருவேளை உன் பாஷையிலேயே சொல்லுகிறேன், உங்க பாஷையில நான் சொல்றேன், ஐயோ விட்டுட்டு வந்தா குடும்பம் என்ன, உங்கள் ஒரு குடும்பம் ஒருவேளை சஃபர் ஆனாலும் ஆகாது. ஏன்னு சொன்னா கிறிஸ்துவை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாளும் வெக்கப்பட்டு போனதே இல்லை. அவருக்கென்று ஒப்பு கொடுத்து வந்தவங்க தரித்திரரானதே கிடையாது. ஏதோ ஒரு ரூபத்துல கர்த்தர் உங்களை காப்பாத்திடுவார். ஒருவேளை அப்படியே ஒப்பு கொடுத்தாலும் கூட, ஒப்பு கொடுத்து நீங்க வரீங்க, உங்க ஒரு குடும்பம் விதையாக மாறி எத்தனை குடும்பத்துக்கு நீங்கள் விருட்சமாய் மாற போகிறீர்கள்? எத்தனை குடும்பத்துக்கு நீங்க நிழல் தர போறீங்க? எத்தனை பேர் நரகத்துல இருந்து காப்பாற்றப்பட போறாங்க? எத்தனை பேர் பரலோகத்துக்குள்ள நுழைய போறாங்க? நாளைக்கு அவன்லாம் வந்து உங்களை பத்தி சாட்சி கொடுப்பாங்களே. பரலோகத்துல பிதாவுக்கு முன்பாக, குமாரனுக்கு முன்பாக, ஆயிரம் ஆயிரம் தூதர்களுக்கு முன்பாக சொல்லுவாங்களே, இந்த மனுஷன் எங்கள் கிராமத்துக்கு வந்து இயேசுவை சொன்னதுனால் நான் ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லும் போது உங்க பெயர் பரலோகம் எல்லாம் உச்சரிக்குமே. எப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதம்! இந்த ஆசீர்வாதத்தை அங்க இருக்கிற ஒரு தாயினுடைய கண்ணீர் தடுத்து நிறுத்தி விடுகிறது. அங்க இருக்கிற ஒரு தங்கையினுடைய கண்ணீர், தாய் தகப்பன் உண்மைதான். ஆனா இயேசு சொல்றாரு, தாயாவது தகப்பனையாவது தன் கூட பிறந்தவங்களையாவது என்னை காட்டிலும் அதிகமாய் நேசிப்பானானால். அப்பனா அவர் மேல இருக்கிற நேசம் எல்லா நேசத்தை விட மேலான நேசம். யார் என்ன சொன்னாலும் சரியா, என் இயேசு சொன்னதை நான் செய்வேன். தண்ணீர்கள் அதை அவிக்க மாட்டாது. எத்தனை தண்ணி வரும் தெரியுமா? விதவிதமான தண்ணி வரும். இது ஒரு வகையான தண்ணி. பவுலை தடுத்து நிறுத்த பார்த்துச்சு. பவுல் சொல்றாரு, அதெல்லாம் முடியாது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டார். ரெண்டாவது ஒரு தண்ணி இருக்கு. இது என்ன தெரியுமா? பேதுரு. இப்போ பிதாவே குமாரனை அனுப்பிட்டாரு. குமாரன் வந்து பாடுபடுறதுக்கு தயாராயிட்டாரு. இப்ப நான் மரிக்க போறதெல்லாம் சொல்றாரு. சொன்னவுடன் பேதுரு அவரை தள்ளி கொண்டு போய், இப்போ பேதுருக்கு ஒரு ஸ்தானம் வந்துருச்சு. என்ன ஸ்தானம்? அந்த 11 பேருக்கு முன்னாடியும் ரெவலேஷன் உள்ள ஆளு. அந்த 11 பேருக்கு முன்னாடி பேதுரு யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு ரெவலேஷன் பெற்றவர். ரத்தமும் மாம்சம் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோக ராஜ்யம் வெளிப்படுத்துது. அப்ப அந்த வெளிப்பாடு இந்த 11 பேருக்கு அங்க இல்லை, அவருக்கு இருக்கு. ஸோ இப்போ அவர் வந்து எப்படி ஆயிட்டாரு? 11 பேரை விட கொஞ்சம் லீடர் மாதிரி ஆயிட்டாரு. இப்போ அட்வான்டேஜ் என்ன எடுக்கிறாங்க தெரியுமா? இப்போ இவர் சொல்றாரு, நான் மரணம் அடைய போறேன், மூணாம் நாள் எழுந்திருப்பேன். உடனே பேதுரு அவரை தள்ளி கொண்டு போய் தேவனையே கழுத்து மேல கை வச்சு தள்ளிட்டு போறாரு. ஏன் நான் கழுத்து மேல கை வச்சு தள்ளிட்டு போறாருன்னா, அந்த வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அவர் திரும்பி பேதுருவை பார்த்துன்னு இருக்கும். அப்படின்னா என்னன்னா, தள்ளிட்டு போயிருக்கான். திரும்பி பார்த்து அப்பாலே போ சாத்தானே. இப்ப பேதுரு என்ன சொல்றாரு? இதெல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடாது, நான் நடக்க விட மாட்டேன். இது அன்பின் நிமித்தம் இல்ல, உரிமையின் நிமித்தம். இதுவும் ஒரு வகையான அன்பு தான், ஆனா ஃபோர்ஸபிள் அன்பு. அவங்க அழுது கெஞ்சினாங்க, பவுலை நிறுத்த முடியாதுன்னு தெரியும், அழுதாவது பார்ப்போம், நம்ம கண்ணீருக்காவது அவன் இறங்குறானா பார்ப்போன்றது ஃபர்ஸ்ட் கேட்டகரி. இப்படி உங்களை கண்ணீரோடு கூட தடுத்து நிறுத்தி தேவ சித்தத்தை செய்ய விடாம, பிதாவின் சித்தத்தை செய்ய விடாம, ஊழியத்துக்கு போக விடாம தடுத்து நிறுத்துற கூட்டம் ஒண்ணு இருக்கு. தேவன் உங்களுக்கு சொன்னாரா அதை செய்யுங்க. தேவன் சொல்லாம சிலருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நான் ஊழியம் பண்ணணும், அது வாஞ்சை. அந்த வாஞ்சைக்கு அங்கீகாரத்திற்கு வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் உங்க வீட்டுல இருந்தே நீங்க ஊழியம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச சுவிசேஷ ஊழியத்தை நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் அழைப்பு வரும், பிரத்யேகமான அழைப்பு வந்து நீங்கள் பிரிக்கப்பட்டு வேறு பிரிக்கப்பட்டு நீங்கள் ஊழியத்துக்கு என்று வருவீங்க. நான் அந்த இடத்த சொல்றேன். இப்ப இருக்கிற வாஞ்சையை தான் நீங்க அழைப்பை நினைச்சிடாதீங்க. ஏன்னா அந்த வாஞ்சை இயேசுவை ஏற்றுக்கொண்ட எல்லாருக்கும் இருக்கும். ஐயோ எப்படியோ ஆண்டவருக்கு நான் ஆத்துமாதாயம் பண்ணணும்னு அதை செஞ்சுக்கிட்டே இருங்க, வீட்டுல இருந்தே பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் உங்களுக்கு பிரத்யேகமான அழைப்பு கொடுக்கும் போது அதை தடுக்கிறவர்கள் உங்கள் வீட்டாரோ சொந்தக்காரங்களோ யார் வேணாம். ஃபர்ஸ்ட் கேட்டகரி மக்கள் தான் அழுது. ரெண்டாவது கேட்டகரி ஒன்று இருக்கு, அது என்ன தெரியுமா? அதெல்லாம் நீங்க போகக்கூடாது.
அது எப்படி போவீங்க? என்னை மீறி நீங்கள் போகக்கூடாது, நான் உங்களை விட மாட்டேன். என்ன நீங்கள் பாட்டுன்னு சும்மா மிஷினரியா போறேன்றீங்க, காட்டுக்கு போறேங்கிறீங்க, நீங்கள் ஊர் பேர் தெரியாத ஊருக்கு போறேங்கிறீங்க, மனைவி பிள்ளைகளை கூட்டிட்டு போறேன்றீங்க, என்னப்பா? சிலர் உரிமையோடு கூட தடுப்பார்கள். இது ரெண்டாவது வகையான தண்ணி. இந்த தண்ணி கிட்ட பவுல் பேசுற மாதிரி பேசக்கூடாது. பவுல் எப்படி பேசினார் தெரியுமா? நீங்கள் ஏன் என்னை அழுது உடைந்து போக பண்றீங்க, ஏன்பா என்ன கலங்கம் பண்றீங்க, நான் தேவசேன ப்ளீஸ் என்னை விட்டுருங்கன்னு அவர் கெஞ்சுறாரு. ஆனா இங்க இந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இது ஒரு கேட்டகரி. இது எப்படின்னு கேட்டா தடுத்து நிறுத்திக்கிட்டு நிற்கும். இது நம்மகிட்ட வந்து அன்பாலாம் அன்புதான், அன்பினுடைய இன்னொரு வெளிப்பாடு இருக்கு. இவங்க எப்படி செய்வாங்க, அதெல்லாம் போகக்கூடாது, போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, அவ்வளவுதான். இதுகிட்ட எப்படி சொல்லணும் தெரியுமா? ப்ளீஸ் என்னை விட்டுருங்கன்னு கேட்டுக்கிற, அப்பாலே இப்போ சாத்தானே, இது தடை. இப்படி வகையான ஒரு கூட்டம் இருக்கும். இது உங்கள் ஊழியத்துக்கு போக விடாமல் உங்களை தடுக்கிற இன்னொரு கூட்டம். Not only ministry, நான் சொல்றது வெறும் ஊழியன் மட்டும் எடுத்துறாதீங்க. தேவ சித்தம் எதுவாக இருந்தாலும் உங்களை தேவன் என்ன இந்த படிப்பு படிக்க சொல்றாரு, இல்லை இந்த வேலைக்கு போக சொல்றாரு, இல்லை இந்த திருமண காரியத்தை இப்படி சொல்றாரு, இல்லை வேலையில இப்படிப்பட்ட ஒரு பிசினஸ்ல இப்படி சொல்றாரு, எது தேவன் சொல்றாரோ அதுக்கு ஆப்போசிட்டா நான் சொல்றது அது மினிஸ்ட்ரியாவும் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு கூட்டம் வந்து சொல்லும், இதெல்லாம் நீ போகக்கூடாது, விட்ட மாட்டேன் உன்னை, என்ன மீறி நீ போயிருவியா, அவ்வளோ அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது சொல்லணும், அப்பாலே போ சாத்தானே, இங்க கெஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. இது ரெண்டாவது வகையான கூட்டம். இவங்களும் அன்பின் நிமித்தம் தான். திருப்பி சொல்றேன், இவங்க நமக்கு எதிரி கிடையாது, அன்பின் நிமித்தம் தான். பேதுரு வந்து தேவனை சொன்னது என்ன நிமித்தம்? அன்பின் நிமித்தம் தான். ஆனா அந்த அன்புல கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாரு அவரு. எந்த அட்வான்டேஜ்? நான் பிரதான சீஷன், வெளிப்பாடு பெற்றவன், நான் சொல்றேன். சில நேரத்தில் நீங்க ஊழியத்துக்கு போகும்போது உங்களுக்கு மேல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஆண்டவர் உன்னை அழைச்சார்னா எங்கிட்ட பேசட்டும், நான் சொன்ன பிறகு நீ போலாம், அது வரைக்கும் போகக்கூடாது. இந்த மாதிரி மேல இருக்கிறவங்க ஆண்டவர் சொல்லியும் மேல இருக்கிறவங்களுடைய பேச்சை கேட்டு ஊழியத்துக்கு வராம அழைப்பை இழந்து போனவங்க நிறைய பேர். என்னுடைய கேள்வி என்னன்னா, கர்த்தர் ஏன் அவங்க கிட்ட பேசணும், உங்ககிட்ட தானே பேசணும், அழைப்பு உங்களுது தானே. சரி, நான் கேட்கிறேன், இந்த மேல இருக்கிறவங்க சொல்றாங்கல்ல எங்கிட்ட ஆண்டவர் சொல்லட்டும்னு, அவங்க ஊழியத்துக்கு அவங்க மேல இருக்கிறவர்கிட்ட தான் பேசுனாங்களா? அப்ப அதுக்கு மேல இருந்த சீனியர் சொன்னதை நம்பி தான் அவர் ஊழியத்துக்கு வந்தாரா, இல்ல கர்த்தர் சொன்னதை நம்பி வந்தாரா? இவங்களுக்கு மட்டும் தேவன் இவங்க கிட்ட பேசுவாரு, ஆனா மற்றவங்களுக்கும் நம்ம கிட்ட தான் பேசணும்னா என்ன கேட்டகரி? ஆண்டவர் சாமுவேல்கிட்ட தான் பேசணும், ஏன் ஏலி கிட்ட பேசணும்? அவசியமே இல்லையே. எனக்கு ஒரு ஊழியர் தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான் இது, நான் சொல்றேன் உங்களுக்கு. எங்ககிட்ட அனௌன்ஸ் பண்ணார் ஒரு தடவை, ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைக்கிறார், நான் ஊழியத்துக்கு போக போகிறேன், இன்றோ இதுதான் இங்கே நான் பண்ணுகிற கடைசி பிரசங்கம், கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறார்னு பிரசங்கம் பண்ணார். நாங்களும் முடிஞ்ச உடனே கையெல்லாம் கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்னே, நாங்கள் ஜெபம் பண்றோன்னே எல்லாம் சொல்லிட்டார். அவர் அன்னைக்கு பிரசங்கம் பண்ணும்போது தலைமை போதகர் இல்லை.
அதற்கு பிறகு ஒரு 3 நாள் கழித்து ஊருக்கு போன தலைமை போதகர் வந்திருந்தார். இந்த பிரசங்கத்தை பார்த்தார். பார்த்து கூப்பிட்ட உடனே அந்த உதவி ஊழியரை பார்த்து கூப்பிட்டாரு, இங்கே வா, இது என்ன பிரசங்கம்? இல்லை, நான் இந்த மாதிரி ஆண்டவர் அழைச்சிருக்கிறார். ஆண்டவர் அழைச்சது உண்மைதான், ஆனால் நான் சொல்றேன், நீ இப்போ போக வேண்டாம், என் காலம் வரைக்கும் நீ இங்கேயே இரு. உன்னை எப்போ அனுப்பணும்னு எனக்கு தெரியும், நானே உன்னை ஜெபம் பண்ணி அபிஷேகம் பண்ணி அனுப்புறேன், அது வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணு. உடனடியாக அடுத்த வாரம் அவரே பிரசங்கம், அதே உதவி சொல்றாரு, கர்த்தர் சொன்னார், ஆனாலும் நம்முடைய போதகருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஒரு நாள் போதகர் அனுப்பும் வரைக்கும் நான் இங்கே இருக்கிறேன்னு சொன்னார். கடைசியில் அவர் எப்படி போனார் தெரியுமா? திருட்டு பட்டம் கட்டி அனுப்பி வச்சாங்க அவரை. அதே போதகர் அவரை திருட்டு பட்டம் கட்டி அனுப்பி வச்சாரு. காரணம் என்ன? சொல்லும் போதே நீ போயிருக்கணும், அது அழைப்பு. அதுக்கப்புறம் உன்னை தடுத்து நிறுத்திச்சே, அது மனுஷ சித்தம். பல நேரங்கள்ல தண்ணீர் தேவ சித்தத்தை செய்ய விடாது. நீ தேவன் மேல அன்பா இருக்கிறன்னா இந்த மாதிரி தண்ணிய ஒதுக்கி தள்ளிட்டு ஓடணும். சொல்றது யார் வேணா இருக்கட்டும், யார் வேணாலும் சொல்லட்டும். ஒரு தீர்க்கதரிசியா வந்து சொல்வாயா? என்ன சொல்வாரு? என் வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு போ, என் வீட்டுக்கு வா சாப்பிட்டுட்டு போ. இல்லையே, கர்த்தர் சொன்னாரே என்ன சாப்பிட வேணான்னு சொல்லி நான் சொல்றேன் வா. நீ யார் யார் சொல்றது? சொன்னது கர்த்தர். சாப்பிட மாட்டேன்னு போயிருந்தா அந்த தீர்க்கதரிசி உயிரோடு இருந்திருப்பான். ஆனா நடந்தது என்ன? கர்த்தருடைய வார்த்தையை விட தீர்க்கதரிசியின் வார்த்தை பெருசா போச்சு. கர்த்தருடைய வார்த்தையை விட சக தீர்க்கதரிசி, கோ ஒர்க்கர், நம்மள மாதிரி தானே அவரு ஒரு தீர்க்கதரிசி, அவர் தப்பா சொல்லிடுவாரா? சொன்னது கர்த்தர், அதை தாண்டி வேற யாருமே சொல்ல முடியாது. உன்னை அழைத்தது கர்த்தர், உன்னை செய்ய சொன்னது கர்த்தர், உங்களை இப்படி பண்ண சொன்னது கர்த்தர். அவர் சொன்னதை செய்யுங்க. அதை தாண்டி அப்பா சொன்னாரு, அம்மா சொன்னாங்க, என்னை கண்டிஷன் போட்டாங்க, போகக்கூடாதுன்னு தடுத்தாங்க, அதை மீறி நான் எப்படிங்க செய்ய முடியும்? ஏன் எத்தனை விஷயத்துல நீங்க மீறி செஞ்சிருக்கிறீங்க? எத்தனை விஷயத்துல நீங்க வீட்டுக்கு அடங்காதவர்னு பேர் வாங்கியிருக்கிறீங்க? கெட்ட விஷயத்துக்கெல்லாம் அடங்காதவர்னு பேர் வாங்கின நீங்க ஏன் நல்ல விஷயத்துக்கு அந்த பேரை வாங்கக்கூடாது? எத்தனை பேர் அப்படி வீட்டையும் இந்த மாதிரி தடைகளை சில நேரத்துல வேலையை விட்டு நீங்க போகும்போது உங்க ஆஃபீஸில் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க நல்லா ஒர்க் பண்றவர், ஆஃபீஸில் உங்களுக்கு வந்து கிளியரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. உடனே சொல்லுவாங்க, ஒரு 3 மாசம் ஒர்க் பண்ணுங்க, ஒர்க் பண்ணிட்டு போங்க, கர்த்தர் கூப்பிட்டது இன்னைக்கு, உன்னை பேப்பர் போடுன்னு சொல்லிட்டாரு. பேப்பர் போடுன்னு சொன்ன பிறகு மேல இருக்கிற சீனியர் மேனேஜர் உங்க மேல உள்ள அன்பு, அவர் இத்தனை வருஷம் உங்க கூட இருந்திருக்காரு, டீம் லீடர், அவர் என்ன சொல்றாரு? நீங்க ஒரு 3 months இருங்க, அதுக்கப்புறம் போங்க. 3 மாசம் கர்த்தர் உன்னை தூக்கிட்டார், நீ அழைப்பை விட்டு வெளியே போயிட்ட. ஏன்? உன் நேசம் தேவனை விட உன் டீம் லீடர் மேல போயிருச்சு, உன் நேசம் தேவனை விட ஹெச்ஆர் மேல போயிருச்சு. இல்லைங்க, பேப்பரை போட சொன்னா போடுங்க, அவ்வளவுதான். இல்ல ஒரு 3 months ஆண்டவர் சொன்னதை செய்யுங்க, அதுதான் நீங்க அவர் மேல நேசமா இருக்கிறீங்கிறது. தண்ணீர்கள் அதை அவிக்க மாட்டாது, எந்த தண்ணியும் அவிக்காது. இது ரெண்டாவது வகையான தண்ணி. மூணாவது வகையான ஒரு தண்ணி இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது பாவத்தின் தண்ணீர் வரும். யாரு?
நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல தெலீலாள் மேட்டர் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு ரகசியத்தை சிம்சன் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. இப்ப சொல்லும் போது இந்த வசனத்துல நீங்க நல்லா வாசிச்சு பார்த்தீங்கன்னா நியாயாதிபதிகள்ல அவள் பேசினது அவனுக்கு எப்படி இருந்துச்சா, அவன் இருதயத்துக்கு வெசனமா, அது ஒரு மாதிரி இருதயத்தை உடைக்கிற மாதிரி இருந்துச்சாம். 16ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்படி அவனை அவள் தினம் தினம் தன் வார்த்தையினால் நெருக்கி அலட்டி கொண்டிருக்கிறதினால் சாகத்தக்கதாக அவன் ஆத்மா வெசனப்பட்டு, சாகத்தக்கதாக ஆத்மா வெசனப்பட்டு. இது அடுத்த கேட்டகரி. இது போலியானது. இவ யாரு? பெலிஸ்தருக்கு காட்டி கொடுக்கிறவ, காசு வாங்கியிருக்கிறா. இவ சிம்சோனுக்கு எதிரி. எதிரிகள் சில நேரத்துல உங்களை இப்படி நெருக்குவாங்க பாருங்க. இது ஒரு வகையான தண்ணி. இது எப்படி தக்கதாக? சாகத்தக்கதாக. சிம்சனுடைய வீக்னஸ் என்ன தெரியுமா? யாராவது எதிரில் அழுதானா அவன் அவள்தான் உடஞ்சிருவான், அவன் க்ளோஸ். இதே மாதிரி சம்பவம் இன்னொன்னு இருக்கு. 14ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல சிம்சோனுடைய மனைவி அழுவா. 14:17 விருந்துண்ணுகிற 7 நாளும் அவள் அவனுக்கு முன்பாக அழுது கொண்டே இருந்தாள். 7ஆம் நாளிலே அவள் அவனை அலட்டி கொண்டிருந்தபடியால் அதை அவளுக்கு விடுவித்தான். சிம்சோனுடைய இருதயம் பாருங்களேன், யாராவது அழுதாங்கன்னா சில நேரத்தில் அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இது நெகட்டிவான ஆட்கள். அதாவது சொல்லி பார்த்தாங்க, அன்பின் நிமித்தம் சொல்லி பார்த்தாங்க, நம்ம கேட்கல. ரெண்டாவது மிரட்டி பார்த்தாங்க, நம்ம கேட்கல. மூணாவது நம்ம வீக்னஸை பிடிப்பாங்க. எது வீக்னஸ்? நம்ம தேவ சித்தத்தை செய்ய விடாம இருக்கிறதுக்கு உங்க வீக்னஸ் எதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஆட்களை பிசாசு அனுப்புவான். இந்த வீக்னஸான பார்ட்டை தொடுவாங்க பாருங்களேன். சில ஆட்களுக்கு யாராவது அழுதாங்கன்னா வீக்னஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் வீரமா கிளம்புவான். சண்டை வரும் வீட்டில், ரெண்டு பேரும் சண்டை போட்ட உடனே கணவன் வீரமா கிளம்புவாரு. அந்த மனைவி அழுதுருவாங்க பாருங்க, அதான் அவங்களோட கடைசி வெப்பன். அதை கையில எடுப்பாங்க பாருங்க, அப்படியே உட்காந்துருவான் சேர்ல. இப்ப என்ன பண்ணுங்கிற அப்படிம்பா. நிறைய பேர்கிட்ட இந்த வீக்னஸ் இருக்கு. சிலர் பார்த்துருக்கீங்களா, வீட்டை விட்டு கிளம்பும்போது பிள்ளை ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும்னா, அப்பா போவாதீங்க போவாதீங்கன்னு சொல்லும். இல்லை இல்லை போனோம் அப்படிம்பாரு. அது அடுத்து அழ தொடங்கின உடனே இவரோட ஸ்டெப்ஸ் கொஞ்சம் குறையும். அந்த கண்ணில் தண்ணி வந்த உடனே பார்த்தீங்கன்னா அப்பா அங்கேயே நிற்பாரு. அப்பா போயிட்டு வந்துடுறேன் போயிட்டு வந்துடுறேன் பாரு, போகவே மாட்டார். ஏன்? அந்த அழுகை இவருடைய வீக்னஸ். அந்த பிள்ளைக்கு அந்த வீக்னஸ் தெரியுது. அழுதா அப்பா விட்டுட்டு போக மாட்டாங்க. அன்னைக்கு நீங்க போகாம விட்டீங்கன்னா லைஃப் லாங் அந்த பிள்ளை அழுதுதான் எல்லாத்தையும் சாதிக்கும். ஏன்னா அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிடும், என்னுடைய அழுகை எங்க அப்பாவுடைய வீக்னஸ். நம்முடைய வீக்னஸை வச்சு அடிக்கிற குரூப் ஒன்று இருக்கு. You must be very careful. இவங்க கிட்ட உங்ககிட்ட வீக்னஸ்னு ஒன்று தெரிஞ்சு அவங்க தொடுறாங்களா, அங்கதான் நீங்க ஜெயிக்கணும்.
அப்ப என்னங்க செய்யணும்? அந்த சிம்சோன் அந்த இடத்துல அவன் என்ன செஞ்சிருக்கணும்? அழுறியா, ஆனாலும் நான் சொல்ல மாட்டேன், இது தேவனுடைய ரகசியம், உன்னை விட உன் நேசத்தை விட என் தேவ நேசம் எனக்கு பேசு அப்படின்னு சொல்லி அவன் அங்க நிரூபிச்சிருக்கணும். அதான் வசனம் சொல்லுது, திரளான தண்ணீர்கள் என்னை அவிக்க மாட்டாது. நீ அந்த தண்ணீர்கள் எப்படி வேணாலும் இருக்கும், எந்த விதமான தண்ணி இருக்கும். இப்ப நம்ம தண்ணியே எடுத்துக்கோங்களேன், எத்தனை விதமான தண்ணி இருக்குது. இந்த எந்த தண்ணி என்னை அசைக்காதுங்க. ஏன்? ஏன்னா அவர் மேல இருக்கிற அக்கினி இருக்குது, இந்த தண்ணி எல்லாத்த விட மேலான அக்கினி அது. நீ அழுதாலும் சரி, அன்பா சொன்னாலும் சரி, என்னை மிரட்டி பார்த்தாலும் சரி, என் வீக்னஸை நீ தொட்டு பார்த்தாலும் சரி, என் தேவன் மேல உள்ள அன்பை மாற்ற முடியாது. அது என்னை ஒண்ணுமே செய்யாது. இந்த இடத்துக்கு நீங்க வர்றீங்க பாருங்க, இதுதான் கிறிஸ்துவின் மேல் இருக்கிற அன்பினுடைய உச்சம். இந்த இடத்துக்கு நம்ம வரணுங்க. எனக்கு ஒரு நண்பனை தெரியும். அவர் சுவிசேஷ ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்துட்டு அந்த ஊழியத்திற்காக முதல் முதலாக புறப்படுகிறார். அவருக்கு ஊழியம் எங்கன்னு கேட்டீங்கன்னா திருவனந்தபுரத்தில் ஊழியம். அவருக்கு ஒரு ஊழியம் ஏற்பாடாச்சு திருவனந்தபுரத்தில். சாயங்காலம் ஒரு 4-5 மணிக்கு பஸ் ஏறுறாரு. அவர் மனைவி சொல்கிறாங்க, இல்லை போக வேண்டாம், நான் உங்களை விட்டுட்டு தனியாக இருக்க மாட்டேன், எனக்கு நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். இவர் மனைவி மேலே ரொம்ப நேசம், அதில் யாரும் குற்றமாகவே சொல்லலை. 5 மணிக்கு பஸ் ஏறுறாரு. அந்த அம்மா பேச ஆரம்பிச்சிச்சு. நைட்டெல்லாம் பேசுது, நீங்கள் இல்லாமல் நான் இருக்க முடியாது, நீங்கள் இல்லாமல் நான் இருக்க முடியாது, வந்துருங்க வந்துருங்க வந்துருங்கன்னு. காலையில் 5:30 மணி 6 மணிக்கு போய் இறங்குறாரு திருவனந்தபுரத்தில். 12-13 மணி நேரம் டிராவல். இறங்குனாரு. ரா முழுவதும் அழுது அவளை அலட்டி கொண்டபடியினாலே அவன் சாகத்தக்கதாக எதிரில் உள்ள பஸ் ஏறி திருப்பி சென்னைக்கு வந்துட்டார். அந்த ஊழியத்தை ஏற்பாடு பண்ணவங்களுக்கு சொல்லிட்டாரு, என்னால் வர முடியல, என்னால் மினிஸ்ட்ரிக்கு வர முடியல. ஏன்? அதுக்கு அவங்ககிட்ட பல காரணம் சொல்லிட்டாரு. இங்கே வந்துட்டாரு. நான் அவரை பார்த்து கேட்டேன், மினிஸ்ட்ரிக்கு போனீங்களே ஏன் வந்துட்டீங்க? இல்லை பிரதர், மனைவி ரொம்ப அழுகுறாங்க, ரொம்ப அழுகுறாங்க. ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து அழைப்பு கொடுத்து மனைவியின் சம்மதத்தோடு தான் ஊழியத்துக்கு வந்தீங்க. ஊழியம் புறப்படுறதுக்கு முன்னாடியும் 2 பேரும் உட்காந்து பேசியிருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த ஊழியத்துக்கு வரக்கூடாது. ஊழியத்துக்கு வந்தீங்களா அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இந்த மினிஸ்ட்ரியை முடிச்சிருக்கணும். ஏன்? ஊழியம் என்பது வேலை அல்ல. அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஒர்க்கு, அவ்வளோதான். இப்ப என்னாச்சு? நான் நேரடியாக பார்க்கிறேன், அவர் மினிஸ்ட்ரி போச்சு, அவர் ஊழியம் முடிஞ்சிருச்சு. போயிட்டு இன்னைக்கு வேற ஒரு ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறார். ஆனா அவருக்கு கொடுத்த கனமான ஊழியம் அது. இன்னைக்கு 10ஓட 11 ஒரு ஊழியத்தை ஒரு மூலையில உட்காந்து பண்ணிட்டு இருக்கார். அந்த ஊழியத்தை குறை சொல்லவில்லை, ஆனா அழைப்பை விட்டு விட்டார்னு நான் சொல்ல வரேன். சில நேரங்கள்ல இந்த மாதிரி அழுகை உங்க வீக்னஸ், உங்க மினிஸ்ட்ரியோடைய காரியத்தை மாத்திரும்.
பல நேரங்கள் ஆண்டவர் உங்களை ஒரு இடத்துக்கு போக சொன்னாரா, போங்க, தைரியமா போங்க. வேலை ஸ்தலத்துல சொல்றேன், உங்களுக்கு ஒரு மாற்றம் கொடுத்து ஆண்டவர் வேற ஒரு நாட்டுக்கு போக சொல்றாரா, ஃபேமிலியா போக சொல்றாரா, போங்க. அங்க சொல்லுவாங்க, இல்லப்பா இந்த நாடே நல்லா இருக்கு, இந்த கிளைமேட் நல்லா இருக்கு, நீங்க சொல்றது அங்க பாலைவனத்துக்கு போக சொல்றீங்களே, சவுதி அரேபியாவுக்கு போக சொல்றீங்களே, நீங்க அபுதாபிக்கு போக சொல்றீங்களே, அங்க போய் எப்படி இருக்கிறது, இங்க பிள்ளைகளுக்கு எல்லாம் செட் ஆயிருக்கு சொல்லி பார்ப்பாங்க. கேட்க மாட்டாரு. இல்லம்மா ஆண்டவர் அங்க போக சொல்றாரு. அடுத்து அவங்க எடுக்கிற கடைசி ஆயுதம், எல்லாரும் ஒரு பக்கம் உட்காந்து ஆளாளுக்கு அழுதுட்டு இருப்பாங்க. வீடே பார்த்தீங்கன்னா சாவு வீடு மாதிரி இருக்கும். இவருடைய இருதயம் உடையும். கடைசியா சொல்வாரு, சரி பார்ப்போம், ஆபீஸ்ல கேட்டு பார்ப்போம். ஆனால் அந்த இடத்துல கர்த்தர் உனக்கு வேறொரு காரியத்தை வைத்திருந்திருப்பார். அந்த இடத்துல கர்த்தர் உனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருந்திருப்பாரு. அங்க போகாததுனால இங்க பிரச்சனை. இப்ப நாம இங்கே இருக்கிறோமா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இங்க வேற ஒரு பிரச்சனை ஒரு 6 மாசம் கழிச்சு. இப்ப இவர் சொல்லுவாரு, அங்க போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், கர்த்தர் அப்பயே ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் இப்ப நல்லா வேற மாதிரி இருக்கிறாங்க, கர்த்தர் கொடுத்த சான்ஸை விட்டுட்டேன். 6 மாசம் கழிச்சு யோசிச்சு பிரயோஜனம் இல்லை. சில தண்ணீர் உன் கர்த்தர் உனக்கு மேல வச்சிருந்த அன்பை அவித்து விட்டது. God's will. God's வில்லுங்கன்னா என்ன? கர்த்தருடைய சித்தத்தை நம்ம எப்ப செய்வோம்? அவர் மேல அன்பு இருந்தா செய்வோம். அந்த அன்பு தான் இந்த மாதிரி தண்ணீர்கள் அவிக்கும். அதான் வசனம் சொல்லுது, இந்த மாதிரி தண்ணீர்கள் அன்பை அவித்து விட்டது. ஆனா இங்க மணவாட்டி சொல்றா, எந்த தண்ணியும் என்னை அவிக்காதுங்க. காட்ஸ் வில்ல செய்யறதை தடுக்கவே தடுக்காது. I will do the God's will whatever it is. நீ அன்பினால என்னை தடுத்தாலும் சரி, என்னை மிரட்டினாலும் சரி, என் வீக்னஸை நீ தொட்டு பார்த்தாலும் சரி, என் தேவன் மேல உள்ள அன்பை என்னை விட்டு மாற்ற முடியாது.